தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மாற்கு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் 2, இறை வசனங்கள் 1 முதல் 12 முடிய. இயேசு மீண்டும் கப்பர்நாகுமுக்கு சென்றார். அவர் வீட்டில் இருக்கிறார் என்னும் செய்தி பரவிற்று. பலர் வந்து கூடவே வீட்டு வாயிலருகிலும் இடமில்லாமல் போயிற்று. அவர் அவர்களுக்கு இறை வார்த்தையை எடுத்துரைத்து கொண்டிருந்தார். அப்போது முடக்குவாதமுற்ற ஒருவரை நால்வர் சுமந்து அவரிடம் கொண்டு வந்தனர். மக்கள் திரண்டிருந்த காரணத்தால் அவரை இயேசுவுக்கு முன் கொண்டு வர இயலவில்லை. எனவே அவர் இருந்த இடத்திற்கு மேலே வீட்டின் கூரையை உடைத்து திறப்பு உண்டாக்கி முடக்குவாதமுற்றவரை படுக்கையோடு கீழே இறக்கினர். இயேசு அவர்களுடைய நம்பிக்கையைக் கண்டு முடக்குவாதமுற்றவரிடம், மகனே, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்றார். அங்கே அமர்ந்திருந்த மறைநூல் அறிஞர் சிலர், இவன் ஏன் இப்படி பேசுகிறான்? இவன் கடவுளை பழிக்கிறான். கடவுள் ஒருவரை அன்றி பாவங்களை மன்னிக்க யாரால் இயலும் என உள்ளத்தில் எண்ணிக்கொண்டிருந்தனர். உடனே அவர்கள் தமக்குள் இவ்வாறு எண்ணுவதை இயேசு தம்முள் உணர்ந்து அவர்களை நோக்கி, உங்கள் உள்ளங்களில் இவ்வாறு எண்ணுவது ஏன்? முடக்குவாதமுற்ற இவனிடம் உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்பதா? எழுந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்பதா? எது எளிது? மண்ணுலகில் பாவங்களை மன்னிக்க மானிட மகனுக்கு அதிகாரம் உண்டு என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்றார். எனவே அவர் முடக்குவாதமுற்றவரை நோக்கி, நான் உனக்கு சொல்கிறேன், நீ எழுந்து உன்னுடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு உனது வீட்டுக்கு போ என்றார். அவரும் எழுந்து உடனே தம்முடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு எல்லாரும் காண வெளியே சென்றார். இதனால் அனைவரும் மலைத்து போய், இதை போல நாம் ஒருபோதும் கண்டதில்லையே என்று கூறி கடவுளை போற்றி புகழ்ந்தனர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் முதல் வாரம் ஜனவரி 17ஆம் தேதி 2025ஆம் வருடம் வெள்ளிக்கிழமை. இன்றைய நற்செய்தியில் பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை பண்ணுறாரு. என்ன அற்புதம்? ஒரு முடக்குவாதமுற்றவனோட எழுந்து படுக்கை எடுத்துகிட்டு போன்றாரு. உடனே அவனுக்கு குணமாகி எழுந்துச்சு போகிறான். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறாரு? அவனுடைய பாவங்களையும் மன்னிக்கிறார். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி என்ன நடக்குது? அதாவது அவர் முடக்குவாதமுற்றவராக இருக்கிறனால இயேசுகிட்ட தூக்கிட்டு வராங்க நம்பிக்கையோட. அதுலேயே 100% நம்பிக்கை இருக்குது. ஓகேங்களா? இன்னொன்று பாருங்கள், கூட்டமாக இருக்குன்ட்டு மேலே ஏறி எப்படி அந்த கட்டில் இருக்கிறவனை தூக்கிட்டு போயிருப்பாங்க பாருங்கள். மேலே கஷ்டப்பட்டு மேலே 4 பேர் ஏறி கட்டில் இருக்கிறவனை பிடிச்சி தூக்கிட்டு போய் அங்கேருந்து மேலேருந்து இறக்குறாங்களே, அப்போ கூட்டிகிட்டு வந்தவங்களுக்கு எந்த அளவுக்கு நம்பிக்கை இருந்திருக்கும் பாருங்கள். ஓகேங்களா? ஸோ ஒருத்தர் நம்ம குடும்பத்தில் யாராவது ஒருத்தருக்கு கஷ்டத்தில் இருந்தாங்கன்னா நம்ம குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் சேர்ந்து கடவுள்கிட்ட ஜெபிச்சோம்னா கண்டிப்பாக என்ன நடக்கும்? நம்ம நம்பிக்கையை பார்த்து டேய் இவங்களாம் ஒற்றுமையாக இருக்காங்கன்னு சொல்லி கடவுள் ஆனந்தப்பட்டு நோயை மட்டும் இல்லாமல் பாவங்களையும் மன்னிச்சு விட்ருவார்.
ஓகேங்களா? நோயை குணப்படுத்துறது ஈஸி, ஏன்னா இப்போ எவ்வளவோ டெக்னாலஜிலாம் இருக்குது. ஆனால் நம்முடைய பாவத்தை கஷ்டம் குணப்படுத்துறது, பாவங்களை கழுவுறதுக்கு. ஆனால் அதை யார் செய்ய முடியும்? இயேசு கிறிஸ்துவால் மட்டும்தான். அவருடைய இரத்தத்தினால் மட்டுமே நம்முடைய பாவங்கள் கழுவப்பட்டால் மட்டும்தான் நம்முடைய பாவங்கள் காணா போகும். இல்லைன்னா கடவுளின் திருமுன் நம்மளை எப்பயும் மறைச்சிக்கிட்டே இருக்கும் நம்ம பாவங்கள். ஓகேங்களா? அதனால் ரெண்டு விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒன்று, விடாப்பிடியாக கடவுளை நோக்கி நம்ம ஜெபிச்சோம்னா கண்டிப்பாக ஒரு நல்லது நடக்கும். ஓகேங்களா? நீங்கள் எதிர்பார்க்கறது ஒன்று எக்ஸ்ட்ராவே நடக்கும். அதுதான் இதில் இந்த நற்செய்தியில் கொடுக்க வருது. ஓகேங்களா? உங்கள் நம்பிக்கையை பொறுத்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ கிடைக்கும். ஒருவேளை அவங்க வெளியிலே காத்துட்டு இருந்தாலும் கொஞ்சம் ஒருவேளை கிடைச்சிருக்கலாம். ஆனால் உளுந்து மன்றாடி போட்டு இது பண்ணதுனால டைமும் சேவிங்க, எல்லாமே சூப்பராக பண்ணிட்டாங்க. அதனால் இனிமேல் எதுக்காகவும் வெயிட் பண்ணாதீங்க. கடவுள் பண்ணுவார் பண்ணுவார்னு நினைக்கிறது நல்லதான். ஆனால் வெயிட் பண்ணாமல் உள்ளார இறங்கி கடவுளை போட்டு துதிச்சு ஆராதிச்சு அவருடைய வரங்கள் கனிகள்லாம் நம்ம பெற்றுக்கொண்டு கண்டிப்பாக என்ன பண்ணலாம், ஒரு 10 வருஷம் கழிச்சு நடக்க போகிறத நம்ம நாளைக்கே நடக்க வைக்கலாம். அந்த அளவுக்கு நமக்கு ஜபங்கள் நமக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்து நமக்கு உதவி செய்வார். இயேசு கிறிஸ்துவால் எல்லாம் கூடும், அவரால் மட்டுமே எல்லாம் நடைபெறும். ஓகேங்களா? அதனால் இன்னிலேருந்து என்ன பண்ணோம், டைமை வேஸ்ட் பண்ணாமல் கடவுள் தான் கதின்னு இறங்கிட வேண்டியதான். ஓகேங்களா? தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.